தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குரலில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் அதிகாரம் 54, பொச்சாவாமை. குறள் எண் 534. அச்சமுடையார்க்கு அறனில்லை ஆங்கில்லை, பொச்சாப்படையார்க்கு நன்கு.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதுக்கான பொருள், உள்ளத்துள் பயம் கொண்டவர்க்கு வெளிக்காவலால் எந்த பயனும் ஏற்பட போவதில்லை. அதே போலத்தான் மறதி உடையோர்க்கு உயர் பதவி கிடைத்தாலும் உண்டாகப் போகிற பலன் ஒன்றும் இல்லை.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதுக்கான உதாரணம், வெளியில் வீரரை போல் வாய்ப்பேச்சில் காட்டிக்கொண்டு உள்ளே மனதளவில் பயந்து நடுங்கும் கோழையால் எந்த பலனும் இல்லாதது போல, ஞாபக மறதி உள்ளவர்க்கு எவ்வளவு பெரிய பதவி உயர்வு கிடைத்தாலும் எந்த பலனும் இல்லை. நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.